ஹலோ விவாஸ், நாளை மிக மிக ஆபத்தான ஒரு நாள். இந்த நாள்ல இந்த ஒரு சில விஷயங்களை மட்டும் தப்பி தவறி கூட செஞ்சிடாதீங்க. ஆனால் அதே சமயம் இந்த நாள்ல இந்த ஒரே ஒரு விஷயத்தை நீங்க செய்துட்டு வந்தீங்கன்னா நீங்க நினைச்சது நடக்குங்க. கடன் பிரச்சனை தீர்ந்து தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட ஆரம்பிக்கும். இதன் மூலமாக குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழலும் பார்த்தீங்கன்னா அமைய கொடுங்க. கிட்டத்தட்ட 32 வருடத்திற்கு பிறகு இது போன்ற ஒரு நாளானது வந்திருக்குங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சில்லறை காசுகள் மற்றும் மிளகு வைத்து இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் செய்துட்டு வாங்க. இதன் மூலமாக நீங்க எதிர்பார்க்காத அளவிலான மிகப்பெரிய மாற்றமானது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நடக்க ஆரம்பிக்குங்க. இதை நீங்க கண்கூடாக பார்க்கலாங்க. இது சும்மா வாய் வார்த்தைக்கு சொல்றாங்க அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. முழு நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை, இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு கை மேல பலனானது கிடைக்கக்கூடும். கடன் பிரச்சனைகள் தீர்ந்து தொழில் ரீதியாக நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட ஆரம்பிக்குங்க. எனவே இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 14/6/2024 மங்களகரமான வெள்ளிக்கிழமை அன்று தான் பார்த்தீங்கன்னா பைரவரை வழிபாடு செய்வதற்கு உரிய அஷ்டமி திதியானது வந்திருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த ஜூன் மாதத்துல இரண்டாவது முறையாக மிதுன ராசியில புதனுடைய பெயர்ச்சியானது ஏற்பட போகிறது. ஸோ இப்படி பல முக்கியமான மாற்றங்களை எதிர்கொள்ளக்கூடிய நாளாகத்தான் நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே ஒரு பழமொழி இருக்குங்க, அஷ்டமியில தொட்டது தொடங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே அஷ்டமி திதி நாட்கள்ல எந்தவித சுப காரியங்களையும் நம்ம செய்ய மாட்டோங்க. திருமணம், வீடு பால் காய்ச்சுறது, இது போன்ற எந்தவித சுப காரியங்களாக இருந்தாலும் ஒரு தொழிலையே நம்ம தொடங்குறோம் அப்படின்னா கூட இந்த நாளை பார்த்தீங்கன்னா நம்ம தவிர்த்து விடுவோம். காரணம் என்னன்னா, இந்த நாளில் தொடங்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லபடியாக டக்குன்னு முடியாது, இழுபறியான சூழலை நமக்கு கொடுத்துட்டே இருக்கோம் அப்படிங்கிற காரணத்தால தான் இது போன்ற அஷ்டமி மற்றும் நவமி நாட்கள்ல சுப காரியங்கள் செய்வது கிடையாதுங்க. இந்த நாட்கள்ல எந்த அளவுக்கு சுப காரியங்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றோமோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள்ல நம்ம பைரவரை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில அத்தனை விதமான நன்மைகளும் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற நாட்கள்ல நீங்க இறைவனை வழிபாடு செய்வதை காட்டிலும் இந்த நாட்கள்ல நீங்க இறைவனை வழிபாடு செய்து கொள்ளும் போது மும்மடங்கு எக்ஸ்ட்ராவான உங்களுக்கு பலனானது கிடைக்க கொடுங்க. அதனால தான் இறை வழிபாட்டிற்கு உகந்த நாளாக இந்த அஷ்டமி திதியானது அமைஞ்சிருக்குங்க. ஸோ அந்த வகையில தான் அஷ்டமி திதியான நாளைய தினத்துல சரியாக 7:15 மணியில இருந்து 7:30 மணி வரையிலான இந்த ஒரு 15 நிமிடத்துல இந்த ஒரு எளிமையான பூஜைகளை உங்களுடைய வீடுகளில் செஞ்சுட்டு வாங்க.
அதற்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் பைரவருக்கு உரிய படம் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. ஒருவேளை எங்ககிட்ட பைரவருக்கு உரிய படம் இல்லைன்னா சிவபெருமானுடைய படத்தை எடுத்துட்டு வந்து வச்சுக்கோங்க. ஆனால் அடுத்தது தேய்பிறை அஷ்டமி வருவதற்கு உள்ளாகவே உங்களுடைய வீடுகளில் சொர்ண ஆகர்ஷண பைரவர் அப்படின்னு கேட்டு அந்த பைரவருடைய படத்தை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வச்சிடுங்க. பொதுவாகவே இந்த ஒரு படத்தை வீட்டில் வைத்து இருப்பதன் மூலமாக பார்த்தீங்கன்னா செல்வ சேர்க்கையானது உண்டாகும், கடன் பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும், தொழிலில் நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட்டு குடும்பத்தில் சுபிட்சமானது உண்டாகுங்க. ஸோ ஒவ்வொருத்தருடைய வீடுகள்லையும் இந்த ஒரு சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய திருப்படத்தை வைத்தே ஆக வேண்டுங்க. ஸோ இது வரைக்கும் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா இந்த படத்தை நீங்கள் அடுத்ததாக வரக்கூடிய அஷ்டமிக்குள்ளே வாங்கிட்டு வந்து வச்சிருங்க. இல்லைன்னா என்னால் இப்போவே வாங்க முடியும் அப்படின்னா கூட இந்த வீடியோவை பார்த்துட்டு அதன் பிறகும் நீங்கள் போயிட்டு அந்த படத்தை நீங்கள் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு இந்த பூஜையை நீங்கள் செஞ்சுட்டு வரலாங்க. பைரவருக்கு உரிய இந்த படத்தை எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு பைரவருக்கு செவ்வரளி பூக்களை மாலையாக கட்டி அணிவிச்சிடுங்க. இல்லைங்க இந்த மலர் என்கிட்ட இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த வித வாசனை மிகுந்த பூக்களாக இருந்தாலும் சரிங்க, அந்த பூக்களை மாலையாக கட்டி அணிவிச்சிடுங்க. பிறகு ஒரு வெள்ளை துணியை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வெள்ளை துணியில பார்த்தீங்கன்னா 27 அப்படிங்கிற எண்ணிக்கையில மிளகை எடுத்து அந்த வெள்ளை துணியில பார்த்தீங்கன்னா வச்சிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீரணும், கடன் பிரச்சனைகள் தீரணும், செல்வ செழிப்பானது ஏற்படணும், இழந்த செல்வங்கள் அனைத்தையும் நாங்கள் எங்களுடைய வீடுகளில் முழுமையாக பெற்றுக்கொண்டு செல்வ செழிப்போடு சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு மனதார பார்த்தீங்கன்னா பைரவரை நினச்சிக்கிட்டு ஓம் ஸ்ரீம் சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 3 முறை உச்சரித்து கொண்டு அந்த ஒரு வெள்ளை துணியை பார்த்தீங்கன்னா முடிச்சு போட்டு விட்டுருங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை பண கஷ்டம் தீரணும், செல்வ செழிப்பு ஏற்படணும், இழந்த செல்வங்களை மீண்டும் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு மனதார வேண்டிக் கொண்டு நீங்கள் வந்து அந்த பொட்டலத்தை முடிச்சு போடுவதற்கு முன்பாக ஓம் ஸ்ரீம் சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக அப்படிங்கிற திருமந்திரத்தை 3 முறை உச்சரித்து கொண்ட பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பொட்டலத்தை முடிச்சு போட்டு வச்சிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கை எடுத்துட்டு அந்த அகல் விளக்கில் நல்லெண்ணெயை ஊற்றிட்டு பிறகு இப்படி நம்ம முடிச்சு போட்டோம் இல்லையா, அந்த ஒரு மிளகு பொட்டலத்தை அந்த நல்லெண்ணெயில் வைத்து நீங்கள் தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. இது இல்லாமல் எப்போதும் போல பூஜை அறையில் காமாட்சி விளக்கானது எரிந்து கொண்டே இருக்கட்டுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எத்தனை சில்லறை காசுகளாக இருந்தாலும் சரிங்க, 1 ரூபாய், 2 ரூபாய், 5 ரூபாய் இப்படி எந்த விதமான காசுகள் இருந்தாலும் சரிங்க, ஒற்றை படையில் எடுத்துக்கோங்க. ஒரு 9 நாணயம் இல்லைனா வந்து 19 நாணயம், 27 நாணயம் அப்படின்ட்டு ஒற்றை படையில் பார்த்தீங்கன்னா அந்த நாணயத்தை கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு ஒவ்வொரு நாணயத்தை கொண்டும் நீங்கள் சொர்ண ஆகர்ஷண பைரவரை பார்த்தீங்கன்னா அர்ச்சனை செய்துட்டு அவருடைய பாதத்திற்கு கீழாக பார்த்தீங்கன்னா வச்சிடணும். அதே போல் பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு, கற்பூரம் இதையும் நீங்கள் வைத்து விட வேண்டுங்க. பிறகு இப்படி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாணயம் வச்சிருக்கீங்களோ அத்தனை முறை பார்த்தீங்கன்னா அந்த நாணயத்தை எடுத்து எடுத்து அர்ச்சனை செய்து கொண்டே இருக்கும்போது ஓம் ஸ்ரீம் சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் உச்சரித்து கொண்டே இருங்க. பிறகு பூஜைகள் அனைத்துமே முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அர்ச்சனை செய்த இந்த நாணயத்தை எடுத்து பத்திரமாக நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பீரோலையோ பார்த்தீங்கன்னா இந்த காசுகளை வைத்துக்கோங்க. இந்த காசுகளை மற்றவர்கிட்ட கொடுக்க வேண்டாங்க. இந்த காசுகளை கொஞ்சம் தனியாக பத்திரமாக பார்த்துக்கோங்க. இந்த காசு இருக்க இருக்க உங்களுடைய வீடுகளில் தன்னால் செல்வ வளமானது அதிகரிக்குங்க. தேவையே இல்லாமல் திடீர் திடீர்னு ஏற்படுது இல்லையா வீண் விரைய செலவுகள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்குங்க. செலவுகள் குறைஞ்சாவே நீங்கள் சேமித்து, அதாவது நீங்கள் சம்பாதித்த பணத்தை பார்த்தீங்கன்னா உங்களால் சேமித்து வைக்க முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஏதாவது கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் அதுவும் பார்த்தீங்கன்னா மிக விரைவிலேயே அடைத்து விடலாம். அந்த அளவிற்கு தொழிலில் நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் லாபமும் கைக்கு நிறைய கிடைக்குங்க. அதன் மூலமாக வாங்கிய கடனை அடைப்பதோடு நீங்கள் சேமித்தும் பார்த்தீங்கன்னா வைக்கலாங்க. இப்படி பல நல்ல விஷயங்களானது நடக்க ஆரம்பிக்குங்க. இந்த ஒரு எளிமையான பூஜையை பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி முழு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. நீங்க எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு செய்றீங்களோ அந்த அளவிற்கு மாற்றத்திற்கான பலனை மிக விரைவிலேயே நீங்க பார்க்கலாங்க. பொதுவாகவே நாளைய இந்த ஒரு அஷ்டமி நாட்கள்ல முக்கிய முடிவுகளை பார்த்தீங்கன்னா எடுக்க வேண்டாங்க. புதிதாக எந்த ஒரு தொழிலையும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள்ல துவங்க வேண்டாம். இதையெல்லாம் யாருமே பார்த்தீங்கன்னா கண்மூடித்தனமாக யாருமே நம்பலைங்க. இதற்கு பின்னால ஒரு முக்கியமான மர்மமான காரணமே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இதையெல்லாம் கேட்கும்போது தான் நம்முடைய முன்னோர்களை நினைச்சு அப்படியே நம்ம பெருமைப்படக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. அதாவது பூமியானது தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வலம் வந்து கொண்டு இருக்கிறது. இதனால தான் இரவும் பகலும் என்று மாறி மாறி நமக்கு வந்துட்டு இருக்கு இல்லையா? இப்படி சுற்றி கொண்டு இருக்கும்போது தான் சரியாக அஷ்டமி நாள் வரும்போது பூமியானது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில இருக்குங்க. இப்படி சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடையில சரியாக நிற்கும் போது அந்த இரண்டினுடைய சக்தியையும் பூமியை பாதிக்க செய்து, அதாவது ஏதாவது ஒரு வித அதிர்வலைகளை அப்போது உண்டாக்குங்க. இந்த அதிர்வலைகள் தான் பூமியில இருக்கும்போது அதுல வாழக்கூடிய மனிதர்களுக்கு சரியான முடிவை எடுக்கக்கூடிய மனநிலையானது இருக்காது. ஒரு நிலை இல்லாமல் மனிதனுடைய மூளையானது மாறிக்கொண்டே இருக்குங்க. நவமி முடிந்த பின் தான் பூமியானது தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்புங்க. இந்த காரணத்தால தான் அஷ்டமி மற்றும் நவமி நாட்கள்ல எந்த ஒரு முடிவையும் எடுப்பது சரியாக இருக்காது அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது விஞ்ஞானத்தையும் மிஞ்சிய அறிவு நம்முடைய முன்னோர்களுக்கு இருந்து இருக்கு அப்படின்னு நினைக்கும் போதே ரொம்பவே பார்த்தீங்கன்னா நமக்கு பெருமையாக இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இதன் காரணமாக தான் அஷ்டமி மற்றும் நவமி நாட்கள்ல எந்தவித முக்கிய முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். அதே போல பார்த்தீங்கன்னா எந்தவித புதிதாக தொழிலை தொடங்க வேண்டாம். அதன் மூலமாக நமக்கு சீரிய பலன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நவமி அப்படிங்கிறது ஸ்ரீராமர் பிறந்தாரு. அதே போல அஷ்டமி நாட்கள்ல பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் அவதரித்து இருந்தாரு. அதனால ஒரு மிகப்பெரிய போரையும் பார்த்தீங்கன்னா அவர் சந்தித்து இருந்தாரு அப்படின்னு சொல்லலாங்க.
ஸோ இது மாதிரியான இந்த நாட்களில் பிறந்ததாலேயோ என்னவோ பல்வேறு விதமான துன்பங்களை கடந்து தான் பார்த்தீங்கன்னா இருவருமே வந்து இருந்தாங்க. அதனாலையும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் புதிதாக எந்தவித செயல்களையும் தொடங்க வேண்டாம், அதன் மூலமாக சீரிய பலன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே சமயம் இந்த நாட்களில் இறை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக இருக்கும். மற்ற நாட்களை காட்டிலும் இந்த நாட்களில் இறை வழிபாடு செய்யும் போது அதீதமான பலனானது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா இருக்கிறது. அதனால தான் நாளைய தினத்துல இந்த ஒரு வழிபாட்டை செஞ்சு பாருங்க, உங்களுடைய பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.